உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஆன்மீக தேடலில் நாம் பார்க்க போவது சிவவாக்கிய சித்தர். அவருடைய மூலமந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ சிவவாக்கிய சித்த சுவாமியே போற்றி. சிவவாக்கியர் திருமழிசை ஆழ்வார் என்ற பெயரில் கும்பகோணத்தில் jeevasamadhi கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. கும்பகோணம் சாத்தாரத் தெருவில் இவருடைய jeevasamadhi உள்ளது. எப்போதும் விடாமல் ஓதுவதற்குரிய மந்திரம் ராம மந்திரம் என்றும் பாடியுள்ளார். கதாபு பஞ்ச பூதங்களை துறந்த மந்திரம் இதாம் இதாம் இது அல்லவென்று வைத்து உழலும் ஏழைகாள் சதா விடாமல் ஓதுவார் தமக்கு நல்ல மந்திரம் இதாம் இதாம் ராம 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 என்னும் நாமமே. பிறக்கும்போதே சிவ சிவ என்று சொல்லிக்கொண்டே பிறந்ததால் இவர் சிவவாக்கியர் எனப்பட்டார் என்றும் கூறப்படுகிறது. இளம் வயதில் ஒரு குருவிடம் வேதங்களை பயின்றார். காசியை பற்றி கேள்விப்பட்டு அங்கு சென்று தரிசிக்க கிளம்பினார். காசியில் ஒரு செருப்பு தைக்கும் தொழில் செய்பவரை சிவவாக்கியர் சந்தித்தார். அவர் ஒரு சித்தர். அவரும் இவரை வரவேற்று தன்னுடன் இருக்க கூறினார். ஒரு சமயம் சிவவாக்கியரை அந்த செருப்பு தைக்கும் மனிதர் சோதிக்க நினைத்தார். சிவவாக்கியா, என்னுடைய தொழில் மூலம் கிடைத்த காசு என்னிடம் உள்ளது. இதை கொண்டு போய் என் தங்கையான கங்காதேவியிடம், அதாவது நதியிடம் கொடுத்துவிடு. அப்படியே இந்த கசப்பாக உள்ளே போய் சுரைக்காயின் கசப்பையும் தண்ணீரில் கழுவி கசப்பை போக்கிக் கொண்டு வா என்று கூறினார். மறுவார்த்தை பேசாமல் எந்த கேள்வியும் கேட்காமல் சித்தர் கொடுத்த காசுகளையும் சுரைக்காயையும் எடுத்துக்கொண்டு சிவவாக்கியர் கங்கை நதிக்கு சென்றார். அங்கு அவர் தண்ணீரில் இறங்கி தண்ணீரை தொட்டதும் வளையல் அணிந்த மென்மையான கை ஒன்று வெளியில் வந்து அவரிடம் கையை நீட்டியது. சிவவாக்கியர் காசுகளை அந்த கையில் வைத்தார். உடனே அந்த கை தண்ணீரில் மறைந்தது. சிவவாக்கியர் தன் குருவின் ஆணையின்படியே செயல்பட்டார். அவருக்கு எந்த ஆச்சரியமும் ஏற்படவில்லை. சிவவாக்கியர் திரும்ப வந்து அந்த சித்தரை வணங்கி நின்றார். அந்த சித்தர் அவரை மறுபடியும் சோதிக்க நினைத்து, சிவவாக்கியா, இதோ இந்த தோல்பை தண்ணீரிலும் கங்கை தோன்றுவாள். நீ அங்கே கொடுத்த காசுகளை கேள், அவள் கொடுப்பாள் என்றார். அதன்படியே சிவவாக்கியரும் கேட்டார். செருப்பு தொழிலுக்காக வைத்திருந்த தோல் பையிலிருந்து ஒரு கை வெளியே வந்து சிவவாக்கியர் கைகளில் காசை கொடுத்துவிட்டு மறைந்தது. அப்போதும் சிவவாக்கியர் அதிர்ச்சியே ஆச்சரியமோ படவில்லை. சிவவாக்கியரின் பரிபக்குவ நிலையை அந்த சித்தர் உறுதிப்படுத்திக் கொண்டார். அவரை ஆசீர்வதித்தார். அவரிடம் முக்தி பெறும் வரை நீ இல்லறத்தில் இரு என்று சொல்லி சிறிது மணலும் பேய்ச்சுரைக்காயையும் கொடுத்து இவற்றை சமைத்து தரும் பெண்ணை மணந்து கொள் என்று தெரிவித்தார்.
சிவவாக்கியர் குருவை வணங்கி அவர் கொடுத்த பொருள்களோடு புறப்பட்டார். ஒரு நாள் அவர் நரிக்குறவர்கள் கூடாரம் அமைந்திருந்த பகுதி வழியாக சென்றார். கூடாரத்தில் இருந்த ஒரு கன்னிப்பெண் வெளியே வந்தாள். சிவவாக்கியரை கண்டாள். அவளுடைய உள்ளுணர்வின் தூண்டுதலால், சுவாமி, தங்களுக்கு வேண்டியதை செய்ய சித்தமாக இருக்கிறேன் என்று கூறினாள். சிவவாக்கியர் அவளிடம் மணலையும் பேய்ச்சுரைக்காயும் கொடுத்து, இதில் எனக்கு உணவு சமைத்து தர முடியுமா என்று கேட்டார். அப்பெண் எவ்வித மறுப்பும் கூறாமல் அவர் கூறியதை ஏற்றுக்கொண்டு அதை கொண்டு சமைத்தாள். மண் சாதமாகவும் பேய்ச்சுரைக்காய் ருசியான கறியாகவும் அமைந்தது. சிவவாக்கியருக்கு அதை பரிமாறினாள். அவருக்கு தெரிந்தது குரு கூறிய பெண் இவள்தான். அவள் தாய் தந்தையர் அவரும் தங்கள் கூட தங்கினால் தங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதாக கூறினார். அதற்கு சம்மதித்து அவரும் அப்பெண்ணை திருமணம் செய்து கொண்டு நரிக்குறவர்கள் குலத்தொழிலை கற்றுக்கொண்டு அதே சமயம் தவத்திலும் இருந்து கொண்டு வாழ ஆரம்பித்தார். ஒரு நாள் அவர் ஒரு பருத்த மூங்கிலை வெட்டினார். அதிலிருந்த தங்கத்தூள் கொட்ட ஆரம்பித்தது. அவர் வேண்டிக் கொண்டார், சிவனே, நான் முக்தி நிலை வேண்டுகிறேன், இப்படி பொன்னாசையை உண்டாக்கலாமா என்று கேட்டுக்கொண்டு அதை அப்படியே எடுக்காமல் விட்டுவிட்டார். பொன் கிடைக்கும், பிறகு பொருள் கிடைக்கும், செல்வம் அதிகமானால் அதை இன்னும் அதிகமாக்க தோன்றும், பொய்யும் தீமைகளும் செய்ய தூண்டும், இது தேவையல்ல, எனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல என்று கூறிக்கொண்டு உடன் வந்த நால்வரிடம் அதை காண்பித்து, அந்த மூங்கிலிருந்து ஆட்கொல்லி வெளிவருகிறான் என கூறிக்கொண்டே ஆட்கொல்லி ஆட்கொல்லி என்று பயந்தவாறு சிவவாக்கியர் ஓடினார். அவர்கள் நால்வர், அந்த நால்வரும் அந்த தங்கத் துகள்களை மூட்டையாக கட்டிக்கொண்டனர். இரவு நேரமாகிவிட்டதால் அங்கேயே தங்கி காலையில் புறப்படலாம் என்று தங்கிவிட்டனர். அவர்களில் இருவர் அருகில் இருந்த கிராமத்திற்கு உணவு வாங்க சென்றனர். மீதமுள்ள 2 பேர் தங்கத்துடன் காட்டில் இருந்தனர். கிராமத்திற்கு சென்ற இருவரும் பேராசையால், நாம் இருவரும் தங்கத்தை எடுத்துக்கொள்வோம், அவர்களை கொன்று விடுவோம் என்று கூறிக்கொண்டு அவர்களுக்குரிய உணவில் விஷத்தை கலந்து கொண்டு வந்தார்கள். காட்டில் இருந்த இருவருக்கும் இதே நினைப்பு. சாப்பிடும்போது தண்ணீர் கேட்டு கிணற்றுக்கு அருகில் அவர்கள் செல்லும்போது கிணற்றில் அவர்களை தள்ளிவிடலாம் என்று காத்திருந்தனர். கொண்டு வந்த உணவை அவர்களிடம் கொடுத்தபோது அவர்கள் தண்ணீர் கொண்டு வர தெரிவித்தனர். இவர்கள் உணவை சாப்பிட்டு விட்டு மற்ற இருவரையும் கிணற்றில் தள்ளி கொன்றனர். அவர்கள் சாப்பிட்ட சாப்பாட்டில் இருந்த விஷத்தால் மற்ற இருவரும் இறந்தனர். இவ்வாறு நால்வரும் இறந்தனர். தங்கத்துகள் மூட்டை மட்டும் அங்கேயே கிடந்தது. மறுநாள் காட்டுக்கு வந்த சிவவாக்கியர் நடந்ததை அறிந்து ஆட்கொல்லி கொன்றுவிட்டதே என வருந்தினார். இங்கே அவர் கூற வந்தது, செல்வம் சேர சேர அதை அதிகப்படுத்திக் கொள்ளும் எண்ணத்தால் நல்லது கெட்டதை பார்க்காமல் தர்மம் அதர்மம் ஆகியவற்றை மீறி பொருள் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் செயல்படக்கூடாது என்பதுதான். சிவவாக்கியர் ஒரு நாள் கொங்கண சித்தரை சந்தித்தார். இருவரும் நண்பர்களாயினர். அடிக்கடி சந்தித்தனர்.
கொங்கணருக்கு சிவவாக்கியர் வறுமையில் வாடியது பிடிக்கவில்லை. தங்கமாக மாற்றும் வித்தை தெரிவித்திருந்தும் அதை பயன்படுத்தி கொள்ளாததை அறிந்து அவர் ஒரு நாள் சிவவாக்கியர் வீட்டில் இல்லாதபோது வந்து அவர் மனைவியிடம் சில பழைய இரும்பு துண்டுகளை கொண்டு வர செய்து தங்கமாக மாற்றி கொடுத்துவிட்டு சென்றார். சிவவாக்கியர் வந்ததும் அவர் மனைவி நடந்ததை கூறி தங்கத்தை அவர் முன் வைத்தாள். அவர் மனைவியிடம், உனக்கு தங்கத்தின் மீது ஆசை உள்ளதா என்று கேட்டார். அவள், தங்களை தவிர எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை, ஆசையில்லை என்றாள். அவர் அந்த தங்கத்தை கிணற்றில் போட்டு வர தெரிவித்தார். அவளும் அவ்வாறே செய்தாள். கணவன் குறிப்பறிந்து நடந்ததால் அவர்கள் இல்லறம் நல்லறமாக நடந்தது. இவர் முதலில் நாத்திகராக இருந்தார், பின்னர் சைவராக மாறினார், பின்னர் வைணவராக மாறினார். இவருடைய பாடல்களில் சிவனையும் விஷ்ணுவையும் சேர்த்தே பாடியுள்ளார். தில்லை நாயகன் அவன், திருவரங்கனும் அவன், எல்லையான புவனமும் ஏக உத்தியானவன் என்று பாடியுள்ளார். சிவவாக்கிய சித்தர் அவர்களின் 16 போற்றிகள். பாவங்களை போக்குபவரே போற்றி, எங்கும் வியாபித்திருப்பவரே போற்றி, சிவபெருமானின் அவதாரமே போற்றி, ஜீவராசிகளை காப்பவரே போற்றி, ருத்ரின் அவதாரமே போற்றி, தீமைகளை அழிப்பவரே போற்றி, சர்வ வல்லமை படைத்தவரே போற்றி, ஐஸ்வரங்களை அளிப்பவரே போற்றி, தேவர்களுக்கெல்லாம் தேவரே போற்றி, சிவனின் அருள் பெற்றவரே போற்றி, சிவசக்தி உருவமாக தோன்றுபவரே போற்றி, கலைகளுக்கு அதிபதியே போற்றி, காருண்ய மூர்த்தியே போற்றி, மன நிம்மதி அளிப்பவரே போற்றி, மங்களங்கள் தருபவரே போற்றி, மகிமைகள் உடைய சிவவாக்கிய சித்தர் பெருமானே போற்றி போற்றி போற்றி. இவர் பாடிய பாடல்களில் இதுவரை 526 பாடல்கள் கிடைத்துள்ளன. இவரது காலம் 9ஆம் நூற்றாண்டில் இருக்கலாம். இவரை பற்றிய மொழி விவரங்களும் தெரியவில்லை. சிவபெருமானை அதிகம் போற்றி பாடியவர் இவர். இவர் பாடல்கள் ஆரம்பிக்கும் முன் கடவுள் வாழ்த்தாக சிவபெருமானை பற்றி பாடிய பாடல்: அரியதோர் நமச்சிவாயம் ஆதி அந்தம் ஆனதும் ஆயிரண்டு நூறு தேவர் அன்று உரைத்த மந்திரம், கரியதோர் எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவவாக்கியம், தோஷ தோஷ பாவ மாயை தூர தூர ஓடவே. பொருள்: நமச்சிவாயம் என்ற மந்திரம் தரும் பொருள் சிவமே ஆரம்பமும் முடிவும் ஆகும். 12 ஆதித்தர்களும் அதாவது சூரியர்களும் பல்வேறு தேவர்களும் இந்த மந்திரத்தை கூறி மிகுந்த உயர்வு பெற்றனர். நமச்சிவாயம் என்ற மந்திரத்தில் சிவத்தை குறிக்கும் சாட்சியாக உள்ள எழுத்து சி ஆகும். அதை மனத்தால் ஆழ்ந்து சிந்தித்து சிவவாக்கியமான இந்நூலை சொல்லுகிறேன். எல்லாவித தோஷங்கள், பாவங்கள், மாயையாகிய யாவும் இந்த மந்திரம் சொல்லவே தூர விலகி போகும். எனவே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓம் நம சிவாய என்று கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை சிவவாக்கியர் வலியுறுத்தி கூறியுள்ளார். இவ்வாறு ஆழ்ந்த சிவபக்தியில் திளைத்திருந்த சிவபாக்கியர் பிற்காலத்தில் வைணவத்தை தழுவி திருமழிசை ஆழ்வார் என பெயர் பெற்றார். அந்த நிலையில் அவர் பாடிய பாடல் ஒன்று: அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும் சந்தி தர்ப்பணங்களும் தவங்களும் சபங்களும் சிந்தை மேவி ஞானமும் தினசபிக்கும் மந்திரம் எந்தை ராம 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 என்னும் நாமமே. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சிவபாக்கிய சித்தர் அவர்களை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள். இவர் நவக்கிரகங்களில் சந்திரனை பிரதிபலிப்பவர். ஜாதகத்தில் உள்ள சந்திர தோஷங்களை நீக்குபவர். சந்திரன் மனதிற்கு காரணமானவன். மனம் தெளிவாக இருக்க சந்திரனின் அருள் வேண்டும். அந்த அருளை கொடுப்பவர் இவர். எதை செய்வது, எவ்வாறு செய்வது என்று முடிவெடுக்க முடியாமல் உள்ள நிலை மாறும். இதுவா அதுவா என்ற மன சஞ்சல நிலை மாறி மனம் வலுப்பட்டு முடிவெடுக்க உதவும். படிப்பு, தொழில் ஆகியவற்றில் கவனம் செலுத்தாமல் இருக்கும் நிலை மாறும். சந்திரனுக்குரிய நாளான திங்கட்கிழமை அன்று இவரை வழிபட நினைத்தது நடக்கும். தாயார் மற்றும் குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்தில் அமைதி உண்டாகும். சந்திப்போம். அருள்மொழி சண்முகம்.